வணக்கம், நமஸ்தே. போன வாரம் நம்ம வகுப்பில் வந்து ஸ்வர்ரு பார்த்தோம். ஸ்வர்னா உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் வந்து ஆ முதல் ஔ வரை 11 எழுத்துக்கள் பார்த்தோம். உயிரெழுத்துக்கள்ல மொத்தம் 11 எழுத்துக்கள் தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்தது அனுஸ்வர் விசர் பார்த்தோம். அனுஸ்வர்னா அம்மு, விசர்னா அக. நம்ம அனுஸ்வருக்கு வந்து எக்ஸாம்பிளாக வந்து நம்ம வந்து அங்குர், ஹாங்கு, அங்குலி இதை சொல்லலாம். அக அப்படிங்கிறது முதல் எழுத்துக்களாக வந்து உருவாவதே கிடையாது ஹிந்தியில் மட்டும். அது வந்து விசர் மட்டும் அப்படி உண்டு, அகைக்கு மட்டும். சரி, நம்ம வந்து விசர் பார்த்துட்டோம், அனுஸ்வர் பார்த்துட்டோம், அதாவது ஆயுத எழுத்துக்களும் முடிச்சிட்டோம், ஸ்வர் முடிச்சிட்டோம், ஆயுத எழுத்துக்கள் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம படிக்க போகிறது நம்ம என்னன்னா வியஞ்சன். வியஞ்சன்னா என்ன அப்படின்னா கான்சோனன்ஸ். கான்சோனன்ஸ்னால் மெய் எழுத்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கா ஞா சா ஞா டான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ஹிந்தியில் வந்து அப்போ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கக்கா ககனான்னு சொல்லுவாங்க. இப்போ அதை என்னங்கிறத நம்ம தெளிவாக நம்ம வந்து படிக்க போகிறோம். இப்போ வாங்க அதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கே ஏ கா அப்படின்னு சொல்லுவாங்க. கா சாதாரணமாக நம்ம சொல்கிற மாதிரியே கா சொல்லலாம். ஒரு ஐஃபன் பண்ணி இப்படி அழகாக இப்படி வளைச்சுட்டோம்னா இதுதான் வந்து கா. காலை பார்த்தீங்கன்னா 4 கா இருக்கும், சால 4 சா இருக்கும், டால 4 டா இருக்கும், தால 4 டா இருக்கும், பால 4 பா இருக்கும். சரி, என்னாச்சு நீங்கள் 4 4 4ன்னு சொல்கிறீங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பயப்பட வேண்டாம். ஹிந்தி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி, சுலபமான முறையில் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரேன். நீங்கள் கவனமாக வகுப்பை வந்து கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து கா அப்படின்னு சொன்னேன். காவுக்கு வந்து என்ன சொல்லலாம், கவிதா, கண்ணன், கமல், இப்படி என்ன வேணாலும் எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாம். ஏன்னா சாதாரணமாக சொல்கிற கா தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கே ஹெச் ஏ கா. இது பார்த்தீங்கன்னா இக்கு சவுண்டு கொடுத்து ஹச் சவுண்டோட வர்றது. க அடி வயிற்றுல இருந்து கொண்டு வரணும். க அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா வந்து மகாபிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபிரான், மகாபிரான்னா என்னன்னா அடி வயிற்றுல இருந்து நல்லா கொண்டு வந்து சொல்றதுனால இது மகாபிரான்னு சொல்றது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கான், ஷாருக் கான், கர்கோஸ், இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஏகா, ஜிஏகா ஒரு ஐஃபன் பண்ணி இப்படி கொண்டு வந்துட்டு நேராக அப்படி ஒரு கோடு, இது ஜிஏகா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காவுக்கு பார்த்தீங்கன்னா கோபால், கணபதி, கீதா அந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். அடுத்து ஜிஹெச்ஏ கா, ஜிஹெச்ஏ கா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடா, கர், கர்னா ஹவுஸ் உங்களுக்கு தெரியும், கடி, கடா, இதெல்லாம் வந்து மகாபிரான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபன் பண்ணி எஸ் மாதிரி போட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப். இது GNA ஞா.
இது வார்த்தைகளில் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முடிவில் வந்து எந்த ஒரு எழுத்துக்களும் வராது. புரியுதா? இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்களாகவும் இது உருவாகாது. இது அதிகமான வந்து வார்த்தைகள்ல இருந்து வராது. இது ஹிந்தியில் வந்து அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இப்போ இது பார்த்தீங்கன்னா கே க க க க ஞ க க க க ஞ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இப்போ நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அல்ஃபா பிரான் மகா பிரான்னு ரெண்டு விதமாக இதை பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா க க இந்த ரெண்டு எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா வந்து அல்ஃபா பிரான்னு சொல்லுவாங்க. க க இந்த ஜி ஹச் சவுண்டு வருது இல்லைங்களா, கே ஹெச் கா க அப்படின்னு வருது இல்லைங்களா, இதை வந்து மகாபிரான்னு சொல்லுவாங்க. மகாபிரான், இந்த எழுத்துக்களை மகாபிரான்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த எழுத்துக்களை நம்ம பார்க்க போறோம். அடுத்து நம்ம பார்க்க போறது CHA சா. CHA சா. இது என்னன்னா ஒரு ஐபன் பண்ணி இப்படி கொண்டு வருது. இந்த சா சந்திரமுகி, சந்திரா, சமேலி, இதெல்லாம் வந்து இந்த சாவுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது CHH சா, இச்சு சவுண்டு சா. இப்படி ஒரு ரவுண்ட் பண்ணி இப்படி செஞ்சுட்டு இப்படி பண்ணி CHH சா, சத்ரி, சடி, சந்திரபதி, இதெல்லாம் இந்த CHH சா. JA ஜா. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டு ஒரு ஐஃபன் பண்ணி யூ மாதிரி இப்படி கொண்டு வருவோம். இது JA ஜா. ஜலேபி, ஜடி, ராஜா. JHA ஜா. இது என்னடானா ஆளி கீழே வர ஈ மாதிரி போட்டு ஐஃபன் பண்ணி இப்படி கொண்டு வர்றது JHA ஜா. இந்த JHA jack வந்து ஜண்டா, ஜர்னா, சட்கடா. இது வந்து JHA ஜா. NYA ஞா. இந்த தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஞாயிறுன்னு ஒரு இல்லையா, அந்த ஞா. இந்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி வார்த்தைகள்ல அதிகமாக வரவே வராது, கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். வராதுங்கிறத விட கிடையாதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஏட்டா, டிஏட்டா, டா டமாட்டர், டமாட்டர்னா வந்து டொமேட்டோ தக்காளி, டப்பு, டம் டம், இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லலாம். டி டி ஏ டா, ஒரு ஐஃபன் பண்ணி ரவுண்ட் மாதிரி. டி டி ஏ டா, டட்டேரா, டப்பா, தண்டபாணி.
டிஏ டா. இந்த டா பார்த்தீங்கன்னா டாலியா, டம்ரு, டப்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த டிடிஏ டா டா. இந்த டா பார்த்தீங்கன்னா டோலக், டக்கன் அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. என் என் ஏ நா. இது பார்த்தீங்கன்னா 3 சுழினா யூ மாதிரி போட்டு ஒரு ஐஃபன் பண்ணி எழுதுறது. இது 3 சுழினா. இந்த நா பார்த்தீங்கன்னா கண்ணன், அண்ணா, அண்ணி இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸ்டாப் பண்ணு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கா வரிசை, சா வரிசை, கா வரிசை 3 வரிசைகளை வந்து இந்த பாடத்தில் நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். இந்த 3 வரிசையில் நம்ம பார்க்கறது வந்து அல்ஃபா பிரான், மகா பிரான்ங்கிற உச்சரிப்புகளையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதில் வந்து இந்த லைனில் வந்து நீங்கள் பாருங்க, மகா பிரான் CHHA சா, JHA ஜா, TTA டா, DDA டா, இதெல்லாம் வந்து மகாபிரான். மகாபிரான் அப்படின்னா அடி வயிற்றுலேருந்து நம்ம வந்து சவுண்ட் கொடுக்குறது, அதை வந்து மகாபிரான்னு சொல்லுவாங்க. அல்ஃபா பிரான் அப்படின்னா சாதாரணமாக சொல்றது. இவை இப்போ நான் ரவுண்ட் பண்ணாமல் இருக்கிறதால சாதாரண உச்சரிப்பு மாதிரி நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை ஒரு முறை நான் படித்து காட்டுறேன். இதோட இந்த வகுப்பை நம்ம நிறுத்திக்கலாம். அடுத்த வகுப்பில் அடுத்து இதோடைய கண்டினியூ லெட்டர்ஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வகுப்புல இருக்கிற இந்த லெட்டர்ஸை வந்து ரீடிங் பாருங்க. க க க க ஞ ச ச ஜ ஜ ஞ ட ட ட ட ந. இதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை 11 எழுத்துக்கள் படித்தோம். அடுத்து அனுஸ்வர் விசர்னு 2 எழுத்துக்கள் படித்தோம். அடுத்து இப்போ இந்த வியஞ்சல்ல 15 எழுத்துக்கள் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? 15 எழுத்துக்கள் படிச்சிருக்கோம். மொத்தமாக நம்ம படித்த வகுப்பு படித்த எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கிட்ட எழுத்துக்கள் 28 எழுத்துக்கள். சரி, இது வரைக்கும் இருக்கிற எழுத்துக்களை எழுதி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, தன்யவாத்.